அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வியூவர்ஸ்க்காக நான் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, ஜிகுனா மிதக்க மிதக்க மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு சுவையாக அதனுடைய மனம் மாறாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழினாவே அதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட்டும் தனி சுவையும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கறி எவ்வளோ ஜூஸியாக செம்மையாக வெந்திருக்குன்னு. இதே மாதிரி உடையாமல் அதே சமயம் கறி நல்லா வேக வச்சு எப்படி குழம்பு செய்கிறதுங்கிறத வீடியோக்குள்ளே சொல்லித்தரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் நாட்டுக்கோழி ஒன்றரை கிலோ அளவுக்கு வாங்கி கழுவி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து பிராய்லர் கோழி வேகிற மாதிரி சீக்கிரமாக வேகாது. அதனால் நம்ம இந்த கோழிக்கறியை தனியாக எடுத்து விசிலில் வேக வச்சுக்கலாம். அதுக்கு தேவை ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு முடி வினிகர் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட வினிகர் இல்லாதனால எலுமிச்சை பழம் சேர்த்துக்கிறேன். அரை பழம் எலுமிச்சை பழம் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி விட்டால் போதும், ரொம்ப விட வேணாம். ஸோ நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆணத்துக்கு தேவையான ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, பச்சை மிளகா, பொட்டுக்கடலை சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க தனியாக. முந்திரி பருப்பு இருந்தால் நாலு சேர்த்துக்கோங்க, குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட முந்திரி பருப்பு தீர்ந்து போச்சு. இப்போ கடாய் வச்சுருக்கேன். அடிகனமான கடாய் அல்லது சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெயில் செஞ்சோன்னா செம்மையாக இருக்கும். இப்போ நான் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை குழம்புக்கு சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வெந்து வெ ஃப்ரை ஆகி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டதுமே இஞ்சி பூண்டு மற்ற மசாலாலாம் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் நம்ம டைம் கொடுத்து வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன், டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஸோ காரம் சாரமாக இருந்தால் தான் சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். அதனால் நாட்டுக்கோழிக்கு மிளகுத்தூள் தூக்கலாக போட்டு நல்லா காரசாரமாக செய்வோம்.
இப்போ இஞ்சி பூண்டு ஓரளவு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு மசாலா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து, தனி மிளகாய்த்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுத்து கொடுங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அதையும் உள்ளே சேர்த்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வதக்குங்க. பக்கத்துலேயே நில்லுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துருக்கேன். தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் மிளகு. இது வீட்டில் அரைச்ச மிளகு காரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை தனி மிளகாய்த்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தயிர் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. மசாலா எல்லாம் சேர்ந்து ஒன்றா வதங்கி வரட்டும். இப்போ சிக்கனுக்கு வந்து எப்போவுமே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இந்த ஸ்டேஜில் நான் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மசாலா எல்லாம் சேர்ந்து வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேவை தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து கறியை உள்ளே சேர்த்தாச்சு. மசாலா கறி எல்லாம் சேர்ந்து ஒன்றாகிற மாதிரி பரட்டி கொடுங்க. அதே சமயம் கறி உடையாமல் பார்த்துக்கோங்க. இப்போ மசாலா உருளைக்கிழங்கு கறி எல்லாம் சூப்பராக வெந்து ஒன்றா வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கறி வந்து முக்கால் பதம் வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. அதனால் நம்ம எடுத்து வச்ச தண்ணியை எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்கு வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. பராட்டா சப்பாத்திக்கு செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி கிரேவி மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒயிட் ரைஸுக்கு செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் நீட்டாக தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து குழம்பு மாதிரி வச்சுக்கோங்க. புலாவு தால்ச்சோறு இதுக்கெலாம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணி நிறுத்திக்கலாம். கொஞ்சம் குழம்பா கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். மிச்சம் தண்ணி இருந்தால் கவலைப்பட வேணாம், சூப்பாக நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். இப்போ பாருங்கள், நான் கடாயிலேருந்து எல்லாத்தையும் குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ தேவையான அளவு பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் எடுத்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு விசில் விட்டுட்டு சட்டியை திறந்து பாருங்கள். கம கமக்கும் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஜிகுனா மிதக்க மிதக்க சுவை மாறாமல் டேஸ்டான சிக்கன் குழம்பு ரெடி. மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவி அப்படியே மூடி வச்சுருங்க. பாருங்கள், கறிலாம் பர்ஃபெக்டாக ஜூஸியாக பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. நான் அந்த பீஸ் முழுசாக வச்சுருக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். காரம் சாரமாக சூப்பராக இருந்துச்சு. சளி பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். வாய்க்கு ருசியாக ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிடுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.